இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல thala and Suriya பற்றி நியூஸ் வந்து பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் தலைன்னு பற்றின நியூஸ் தான்.
எஸ், Nerkonda Paarvai அதுக்காக எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
எஸ், ஆமாம். ஆனால் பிங்க் படம் இருக்கு இல்லையா, அந்த பிங்க் படத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சனுக்கு ரொம்ப கம்மியான ரோல் தான் இருக்கும்.
ஒரு பக்கம் ஆமாம்,
பட் இம்பார்ட்டண்ட்டான ரோல், ஆனால் ரொம்ப கம்மி ரோல். ஸோ அதே மாதிரி எங்கள் தலையோட சீக்வன்ஸும் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கவலையான இடத்துல இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அதுக்கு சொல்லியிருக்காங்க, கவலைலாம் படாதீங்க, thala படம் ஃபுல்லாக வருவார், நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கதைகளும் மாற்றிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
எஸ்,
அண்ட் பிங்க் படத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக சாங்ஸ் இல்லை, பட் இதில் வந்து பிங்க் படத்தை விடையும் ஒரு பாடலும் ரெண்டு பாடலும் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பயங்கரமாக ஆல்டர்னேட்டிவ் பட்டி டிங்கரிங்லாம் பார்த்துருக்காங்க படத்தில்.
முக்கியமாக ajith சாருக்காகவே வந்து ajith சார் ஃபேன்ஸுக்காகவும் மக்களுக்காகவும் கண்டிப்பாக வந்து நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்களாமா.
எஸ்,
அதுவும் அவங்களுக்கு பிடிக்கிற வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த வயசில் பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா முன்னாடியே சொல்லியிருந்தார், இந்த படத்தில் வந்து என்னால் வந்து மாஸ் பிஜிஎம் போட முடியல, பட் ஆனால் ajith சாருக்கு என்ன தேவையோ அதை நான் சூப்பர் டூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம். ஏன்னா டன் டான் டன் டான் டான் போகிற இருக்கலாம், அதில் வந்து பெருசாக மாஸ் சீக்வன்ஸ் கிடையாது. ஆனால் வந்து ரொம்ப கூலஸ்டான, அதுக்கப்புறம் பார்த்து நல்லா ரசிக்கக்கூடிய சீக்வன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ ஸ்லோ மோஷன் பிஜிஎம் ஏதாவது போட்டிருப்பாரு.
ஸோ கண்டிப்பாக அது மாதிரி பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்கும்போது கண்டிப்பாக தமிழ் ஆடியன்ஸ்களுக்காக நிறைய விஷயங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
எஸ்,
ஸோ அதனால் வந்து யாரும் வந்து பயப்பட வேணாம். பிங்க் ரீமேக் மாதிரி ஜஸ்ட்டு thala வந்து சின்ன ரோல்ஸ் மட்டும் பண்ணிடுவார்.
அந்த கதையை அப்படியே மட்டும் தழுவி தான் படம் எடுத்திருக்காங்க. மற்றபடி தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்திருக்காங்க.
எஸ்,
ஸோ நோ வரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரரை போற்று சூர்யா படத்தை பற்றி தான். ஸோ சுதா கோங்கரா இந்த படத்தை டிரெக்ட் பண்ணுறாங்க. அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட லைஃப் பயோகிராஃபி இல்லையா.
ஆமாம்,
ஸோ அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக போஸ்டர் ரிலீஸ் ஆச்சு. இவர் வந்து வேஷ்டியை மடிச்சுட்டு ஏரோப்ளேன் முன்னாடி நிற்கிற மாதிரி, ஆமாம், கெத்தாக இருந்தது அந்த போஸ்டர்.
செம்ம மாசாக இருந்தார். ஸோ
அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஹீரோயின் இணைஞ்சிருக்காங்க. யார் அவங்க?
அபர்ணா பாலமுரளி,
ஏ அவங்க பார்த்தீங்கன்னா இந்த படத்துல மதுரை பாஷை பேச போறாங்களாம். கீர்த்தி சுரேஷ் வந்து சண்டைக்கோழி டூர்ல பேசுவாங்களே, இல்லை கண்ணு முன்னாடி வராதுன்னு சொன்னல அப்படிம்பாங்க.
ஆமாம்,
எனக்கு அது வரல.
உங்கள் வாய்ஸ் மாதிரியே வருது. சரி பரவாயில்ல, இருந்தாலும் ஆக்சுவலி மதுரையில் போயிட்டு தான் ஆக்சுவலி பாதியான ஷூட் போகுது போல். அங்கே வந்து மதுரை பாஷை பயங்கரமாக பேசுகிறாங்களாமா, கற்றுக்கிட்டு இருக்காங்களா அதுக்காக.
ஆமா ஆமா
அது மட்டும் இல்லாமல் அங்கே கோ ஆர்டிஸ்டாக இருக்காங்க இல்லையா, அவங்களும் மதுரை ஸ்லாங்கில் பேசுறதுனால கண்டிப்பாக
மொத்தமா மதுரை ஸ்லாங்ல மொத்த நம்ம சூர்யா மதுரை ஸ்லாங்ல பேசணும் ரொம்ப கியூட்டா இருக்கும்ல பாக்குறதுக்கு.
அவர் எப்படி பேசினாலுமே க்யூட்டாக தான் இருக்கும். ஸோ வந்து மதுரையில் இருக்க பீப்புள்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக லவ் லைக் பண்ணி இந்த படத்தை பார்க்குறது மிகப்பெரிய ரீசனாக அமைஞ்சிருக்கு.
ஆமா, நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
எஸ், ஸோ ஆமாம், இன்னொன்று அப்டேட் இருக்குது.
இதுக்கு வேற ஏதாவது அப்டேட் இருக்கும் அந்த படத்தை? ஆ
இந்த ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேன் ஹெலிகாப்டர்லாம் உங்களுக்கு பார்த்தாலே பிடிக்கும் படத்தில்.
ஆமா
அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, மத்திய பிரதேசில் ஷூட் பண்ணுறாங்களாமா.
ஆமா ஆமா ஒரு இதுல ஒரு ஒரு ஏர்போர்ட்ல ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு, ரொம்ப ஃபேமஸான ஏர்போர்ட்ல.
ஆமாம், ஸோ அது வந்து பெரிய அரங்கம் வச்சு அதில் வந்து ஷூட்லாம் போயிட்டுருக்காமா. ஸோ பயங்கரமாக போயிட்டுருக்கு, எல்லாமே சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி
ஸோ சூர்யா ஃபேன்ஸ்க்கான அப்டேட் கொண்டு வரணும்னு நினச்சி இதான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ சூர்யா ஃபேன்ஸ்லாம் இருக்கீங்கன்னா நெக்ஸ்ட் காப்பான் வருது, சூரரை போற்று வருது. நீங்க எந்த படத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. எல்லாம் போயிட்டு வரல சரியா, டடா பாய் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் tata bye, take care from Vimal and Swathi Krishnan.
மறக்காமல் அந்த பிகில் பட்டன் தட்டி விட்டுருங்க. Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த நாலு பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுளெல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்ட் அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிசு விழுகிறவருக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம்.
டிக்கெட் கிடைக்கும். எஸ்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.